நம்ம ஜீவநாடின்றதை பாத்தீங்கன்னா இது பெரும்பாலும் எல்லார்கிட்டையும் இருக்காது. ரொம்ப அரிதா ஒரு சிலவங்க மட்டும் தான், அந்த சக்தி பெற்றவங்க மட்டும் தான் அந்த நாடியை படிக்க முடியும். அந்த நாடியில உயிரோட்டமா எழுத்துக்கள் வந்து பொன்னிறத்துல வந்து எழுத்துக்கள் வந்து மறைஞ்சிரும். முதல் எழுத்து படிச்சு முடிச்ச உடனே அடுத்த எழுத்து ஆரம்பிக்கிறப்பையும் முதல் வரியானது மறைஞ்சிரும். இதுதான் ஜீவநாடி என்பது. இந்த ஜீவநாடியில பாக்குறப்போ ரொம்ப தெளிவாகவும் இப்ப நடக்கிறவங்களுடைய எல்லா கேள்விக்கான பதிலும் சங்கடத்துக்கும் அதுக்கு தீர்வுகள் வந்து உடனே அந்த நிமிஷத்திலே இறையர்கள் இறையர்களால வந்து சித்தர்களாலேயோ இறையர்களாலேயோ அம்பாளர்களாலேயோ அந்த நாடி வந்து நாடி வாசிக்கிறவங்களால வாசிக்கப்படும். எல்லாராலையும் இது முடியாது. இறையர்கள் பெற்றவங்களும் சித்தர்கள் பெற்றவங்களால் மட்டும்தான் அந்த வாசிக்க இந்த நாடியை வந்து பார்த்து வாசிக்க முடியும், படிக்க முடியும். ஜீவநாடி பார்க்கறது மூலியமா ஒருத்தவங்களுடைய அடுத்த நிமிஷத்துல இந்த கொஞ்ச காலகட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இப்ப அடுத்த நிமிஷத்துல வெளியே ஒருத்தர் இப்ப ஏதாவது ஒரு ஒரு மாசம் ஒரு கண்டம் வரப்போகுது அப்படின்னா அதுல வந்துடும். இல்ல ஏதாவது அது நேரடியாவோ மறைமுகமாவோ கண்டிப்பா அதுல சித்தர்களோ ஞானிகளோ எழுது எந்த சக்தியால அவங்க படிக்கிறாங்களோ எந்த இறையர்கள் வந்து பேசுதோ அந்த அந்த இறை பேசுற அந்த தெய்வமோ இல்ல அந்த சித்தர்களோ அவங்க சொல்லிடுவாங்க. அது உடனே அந்த தீர்வு வந்து இப்ப ரொம்ப சமீபமா நடக்க போற விஷயமோ இல்ல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்குரிய தீர்வுகள் வந்து உடனே அதுல தானாவே கிடைச்சிரும். இதுல வந்து
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் பிரச்சனை இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளா இருக்கும்பொழுது இப்போ வந்து உங்ககிட்ட மக்கள் வராங்க, நாங்க வந்து ஜீவநாடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்க வரும்போது அவங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு இதை பண்ணா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இதை பண்ணா ஆஹ் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு முன்னாடியே சொல்லி அதுக்கு ஒரு பரிகாரத்தை நம்மளால செஞ்சு நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா?
நிச்சயமா முடியும். துல்லியமாக சொல்ல முடியும். துல்லியமாவே எந்த பிரச்சனைக்கு வந்திருக்கீங்கன்றது அம்பாலே சொல்லி இந்த பிரச்சனைக்காக தான் ஜீவநாடி பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னுமே சொல்லி அந்த பிரச்சனை தீரத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி வழிமுறையும் சொல்லி தெளிவா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்து நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியமோ இல்ல வந்து செல்வம் வறுமை நீங்கிறதுக்கோ இல்ல வியாபார விருத்திக்கோ வந்து கேட்டு பரிகாரம் பண்ணி அவங்க செழிப்பா இப்ப இருக்கிறத நானும் அடியேனும் பார்த்திருக்கேன், வந்து சொல்லியிருக்காங்க, நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க.
tindivanam த்துல இருக்கிற ஸ்ரீ ருத்ர பராசக்தி அருள்வாக்கு பீடத்துல இருக்கிற பராசக்தி சுவாமிகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சில ஆன்மீக தகவல்களை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சாமி வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக.
சாமி, ஜீவநாடினா என்ன, அதை பத்தி சொல்லுங்க சாமி.
ஜீவநாடி என்பது உயிருள்ள நாடி. ஜீவன் என்றால் உயிர், உயிருள்ள நாடின்னு தான் ஜீவநாடின்னு சொல்லுவோம். சாதாரணமா இருக்கிற நாடிகை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அதுல இயல்பா ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருப்பாங்க. ஓலைச்சுவடியில கிரந்த மொழியில தமிழ்ல எழுதி வச்சிருப்பாங்க. அந்த தமிழ்ல இருக்கிற எழுத்துக்களை பார்த்து படிப்பாங்க. படிச்சு நம்மளுக்கு விளக்கமும் எதிர்காலத்தை பத்தியும் நிகழ்காலத்தை பத்தியும் இறந்த காலத்தை பத்தியும் சொல்லுவாங்க. அதுதான் வந்து இயல்பா சாதாரணமா எல்லா இடத்துலயும் பார்க்கிற ஓலைச்சுவடியில இருக்கிற நாடி தான் நாடி ஜோதிடம்னு சொல்லுவோம். அது ஓலைச்சுவடியில எழுதி வைக்கப்பட்ட நாடி. நம்ம ஜீவநாடின்றதை பாத்தீங்கன்னா இது பெரும்பாலும் எல்லா கிட்டையும் இருக்காது. ரொம்ப அரிதா ஒரு சிலவங்க மட்டும் தான், அந்த சக்தி பெற்றவங்க மட்டும் தான் அந்த நாடியை படிக்க முடியும். அந்த நாடியில உயிரோட்டமா எழுத்துக்கள் வந்து பொன்னிறத்துல வந்து எழுத்துக்கள் வந்து மறைஞ்சிரும். முதல் எழுத்து படிச்சு முடிச்ச உடனே அடுத்த எழுத்து ஆரம்பிக்கிறப்பையும் முதல் வரியானது மறைஞ்சிரும். இதுதான் ஜீவநாடி என்பது. இந்த ஜீவநாடியில பாக்குறப்போ ரொம்ப தெளிவாகவும் இப்ப நடக்கிறவங்களுடைய எல்லா கேள்விக்கான பதிலும் சங்கடத்துக்கும் அதுக்கு தீர்வுகள் வந்து உடனே அந்த நிமிஷத்திலே இறையர்கள் இறையர்களால வந்து சித்தர்களாலேயோ இறையர்களாலேயோ அம்பாளர்களாலேயோ அந்த நாடி வந்து நாடி வாசிக்கிறவங்களால வாசிக்கப்படும். எல்லாராலையும் இது முடியாது. இறையர்கள் பெற்றவங்களும் சித்தர்கள் பெற்றவங்களால் மட்டும்தான் அந்த நாசிக்கு இந்த நாடியை வந்து பார்த்து வாசிக்க முடியும், படிக்க முடியும்.
சாமி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இறையருள் பெற்றவர்களால் மட்டும்தான் இந்த ஜீவ நாடியை வந்து பாத்தீங்கன்னா வாசிக்க முடியும். எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்முன்னே வந்து அதுக்கப்புறம் மறைஞ்சிரும்னு சொல்றீங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து பாத்தீங்கன்னா புது விஷயமா இருக்கு. ஓகேங்களா? இதை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஜீவநாடி பாக்குறதுனால மக்களுக்கு என்ன விதமான நன்மைகள் நடக்குது?
ஜீவநாடி பாக்குறது மூலியமா ஒருத்தவங்களுடைய அடுத்த நிமிஷத்துல இந்த கொஞ்ச காலகட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இப்ப அடுத்த நிமிஷத்துல வெளியே ஒருத்தர் இப்ப ஏதாவது ஒரு ஒரு மாசம் ஒரு கண்டம் வரப்போகுது அப்படின்னா அதுல வந்துடும். இல்ல ஏதாவது அது நேரடியாவோ மறைமுகமாவோ கண்டிப்பா அதுல சித்தர்களோ ஞானிகளோ எழுது எந்த சக்தியால அவங்க படிக்கிறாங்களோ எந்த இறையர்கள் வந்து பேசுதோ அந்த அந்த இறை பேசுற அந்த தெய்வமோ இல்ல அந்த சித்தர்களோ அவங்க சொல்லிடுவாங்க. அது உடனே அந்த தீர்வு வந்து இப்ப ரொம்ப சமீபமா நடக்க போற விஷயமோ இல்ல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்குரிய தீர்வுகள் வந்து உடனே அதுல தானாவே கிடைச்சிரும். இதுல வந்து எழுதி வச்சிருக்க நாடியில அது ரொம்ப வந்து இத்தனை மாசம் நடக்கும்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது நடக்கும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கண்டிப்பா என்ன நடக்க போகுதுன்றத உடனே ரொம்ப சமீபமா நடக்க போறதையும் சொல்லிடுவாங்க. அது நேரடியாகவும் இருக்கலாம், இல்ல மறைமுகமாகவும் இருக்கும். சிலவங்க நேரடியாகவே பதில் வரும், சிலவங்க மறைமுகமா தான் சொல்லப்படும். ஏன்னா ரகசியங்கள் எல்லாமே நேரடியாக சொல்ல முடியாது. அதனால சிலது மறைமுகமா தான் சொல்லுவாங்க. ஆனா அதுல தீர்வு கண்டிப்பா வந்துடும். அதுக்குரிய வழிமுறையும் உடனே அது வந்து கண்டத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற வழிமுறையும் அந்த பிரச்சனைக்கான பிரச்சனையை பத்தி சொல்லி இந்த பிரச்சனைக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லுவாங்க. நீங்க இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இந்த பிரச்சனையை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த கர்மாவை தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னு தெளிவா சொல்லுவாங்க.
மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாடி ஜோதிடம் தான் பாக்குறாங்க. இந்த நாடி ஜோதிடத்துக்கும் ஜீவ நாடி ஜோதிடத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன ஐயா?
நாடி ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆண்ற ஆண் ஆண் மக்களா இருந்தா போயிட்டு பெருவிரல் வலது கை பெருவிரலை கொடுத்து ஓலைச்சுவடி எடுத்து கண்டுபிடிக்க தேடுவாங்க. அந்த ஓலைச்சுவடியை சில கேள்விகள் கேட்டு நிறைய பல கேள்விகள் கேட்டு இது உங்க நாடிதானான்றத ஊர்ஜிதம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பல கேள்விகள்லாம் கேட்டு எல்லா கேள்விக்கும் உங்க பதில் சரியா வந்தா மட்டும்தான் அந்த ஓலைச்சுவடி எடுத்து தனியா வச்சு இது உங்க நாடின்னு சொல்லி படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா ஜீவநாடியில நம்ம அந்த மாதிரி எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம். உங்ககிட்ட ஒரு எந்த ஒரு நட்சத்திரமோ பேரோலாம் கேட்க மாட்டோம். உங்க பேர் மட்டும்தான் கேட்போம், நட்சத்திரமோ நாள்லாம் எதுவும் கேட்க மாட்டோம். நீங்க எந்த நம்ம கிட்ட அடியன்ட்ட படிக்கிற நாடியில பராசக்தி தான் படிக்கிறாங்க. ஜீவநாடியில அம்பாள் தான் வந்து பேசுறாங்க. வாழையாவோ பராசக்தியாவோ பாலையாவோ வந்து அம்பாள் வந்து நாடியில பேசுவாங்க. நம்ம அடியன்ட்ட படிக்கிற நாடியில அம்பாள் நாடி தான், ஜீவநாடி தான், அம்பாள் ஜீவநாடி தான் படிக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்போம், உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்போம். மிஞ்சி மிஞ்சி போனா உங்க குலதெய்வம் என்னன்னு கேட்போம். அவ்வளவுதான். அந்த ரெண்டு கேள்வி தவிர்த்து வேற எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம். இதுக்கப்புறம் அதுல தானாவே உங்களை பத்தி என்ன இந்த சூழ்நிலைக்காக நீங்க வந்திருக்கிறீங்க, எதுக்காக நீங்க வந்து நீங்க வந்திருக்கீங்கன்னு அதுல தானா வந்துடும். அம்பாலே அதை நாடியில படிச்சிருவாங்க, சொல்லிடுவாங்க.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவநாடியை வந்து பாத்தீங்கன்னா அம்பாலே நேரா வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மூலயமா சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவநாடியை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்போ முன்னாடியே ஒரு ஆபத்து வரப்போகுது, ஒரு கஷ்டம் வரப்போகுது, அதெல்லாமே முன்னாடியே தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்றீங்க. அதுக்கான பரிகாரங்களையும் அம்மா சொல்லுவாங்களா?
நிச்சயமா சொல்லுவாங்க. அதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது இந்த வழியும் சொல்லுவாங்க. அது எந்த அந்த அந்த கண்டம் வரப்போகுதுன்னா இந்த இந்த செயலை செய்யாத, இந்த பக்கம் இந்த இந்த விஷயத்தை நீ பண்ணாத அப்படின்னு தெளிவா அதுல உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஒரு நேரடியாவோ சொல்லுவாங்க, சிலது மறைமுகமாவோ சொல்லி இந்த விஷயம் நடக்க போகுது மறைமுகமா அப்படின்னு சொல்லி, அது இல்லைன்னா அந்த கண்டம் நடக்க போறதை வந்து நேரடியா சொல்லலைன்னா கூட இந்த ஒரு பரிகாரத்து மூலியமா இதை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும், இதுக்காக தான் இந்த விஷயம் நம்ம பண்ண சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு தெரிய வரும். அந்த கண்டத்துல இருந்து நம்ம தப்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி நடந்திருக்குது நடந்திருக்குது நான் படிச்சிருக்கேன், நான் படிச்சு நடந்திருக்குது மக்களுக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, கடன் பிரச்சனை இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளா இருக்கும்பொழுது இப்போ வந்து உங்ககிட்ட மக்கள் வராங்க, நாங்க வந்து ஜீவநாடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்க வரும்போது அவங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு இதை பண்ணா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இதை பண்ணா ஆஹ் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு முன்னாடியே சொல்லி அதுக்கு ஒரு பரிகாரத்தை நம்மளால செஞ்சு நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா?
நிச்சயமா முடியும், துல்லியமாக சொல்ல முடியும். துல்லியமாவே எந்த பிரச்சனைக்கு வந்திருக்கீங்கன்றது அம்பாலே சொல்லி, இந்த பிரச்சனைக்காக தான் ஜீவநாடி பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, அந்த பிரச்சனை தீரறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி வழிமுறையும் சொல்லி தெளிவா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்து நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியமோ இல்ல வந்து செல்வம் வறுமை நீங்கிறதுக்கோ இல்ல வியாபார விருத்திக்கோ வந்து கேட்டு பரிகாரம் பண்ணி அவங்க செழிப்பா இப்ப இருக்கிறத நானும் அடியனும் பார்த்திருக்கேன், வந்து சொல்லியிருக்காங்க, நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. மக்கள்கிட்ட நிறைய அனுபவமா நேரடியாவே நான் பார்த்திருக்கேன், என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க.
இந்த ஜீவநாடி ஜோசியம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருடங்களா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
அடியன்ட்ட அஞ்சு வருஷமா ஜீவநாடி இருக்குது. அம்பாள் சித்தி கொடுத்து அம்பாள் ஜீவநாடி வந்து பேசி அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்து சக்தி கொடுத்து படிச்சுட்டு இருக்கிறேன். ஆனா ரொம்ப வருஷமா படிக்கிற நாடி வெளிப்படாம இன்னும் யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சுட்டு இருந்தது. ரகசியமா சொல்லப்பட்டதுனால ரகசியமாவே இருந்தது. ஆனா இப்பதான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அம்பாள் உத்தரவு கொடுத்து ஒரு ரெண்டு ஒரு வருடமா தான் வந்து உத்தரவு கொடுத்து வெளியில வந்து எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே ரொம்ப பல விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் அது இருந்தது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் இப்ப நான் விண்ணப்பம் வச்சு வேண்டி மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும், எல்லாரும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அம்பாள் மனமிறங்கி இப்போ வந்து எல்லாருக்குமே இறங்கி இந்த மாதிரி மக்களுக்கு வழிகாட்டவும் வழிகாட்டுறதுக்கும் உபதேசம் பண்றதுக்கோ ஞான விளக்கம் சொல்றதுக்கோ மற்றபடி அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கோ அம்பாள் வந்து இப்ப ரொம்ப மனசு இறங்கி வந்து கருணையா வந்து எல்லாருக்குமே இப்ப கடாட்சம் பண்ண அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இப்ப நாடியை வந்து வெளியில சொல்லு, எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்றதுக்காக வந்து அடியன் இப்ப சொன்னதுனாலதான் இப்ப இங்க வந்து நம்ம இந்த நிஜமான நாடியை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட வெளிப்படையா அந்த ரகசியங்களும் சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி யார்ட்டையும் சொன்னது கிடையாது, ரகசியமா தான் வைக்கப்பட்டது. இப்ப ரகசியம் இல்லாம எல்லாருக்கும் தெரியப்படுத்த உத்தரவு கொடுத்ததுனால உத்தரவு படி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், தெரியப்படுத்த பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்போ வந்து ஜீவநாடி நாங்க பார்க்கணும்னு நினைக்கிறோம், மக்கள் எங்களோட ஃபாலோவர்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்க பக்கத்துலேயே இருக்கிறதுனால tindivanamத்துக்கு வந்து உங்ககிட்ட நேரா வந்து பார்த்துட்டோம். அதே வந்து மக்கள் உலகெங்கும் இருந்து நம்ம வீடியோ பார்ப்பாங்க. பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்தாதான் அந்த ஜீவநாடியை பார்க்க முடியுமா, இல்ல வேற ஏதாவது வழிகள் இருக்கா? சொல்லுங்க சாமி.
நேரடியா வர வேண்டிய அவசியம் கிடையாது. நேரடியா நம்ம தொலைபேசியில வந்து நேரடியா வர வேண்டிய அவசியம் இல்லை. தொலைபேசி மூலியமாவே நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னாலே தீர்வு சொல்லப்படும். நேரடியா வராம தொலைபேசி மூலியமாவே நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க எந்த தொலைபேசியில அழைக்க சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு நீங்க கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்க பேசுனீங்கன்னா அந்த நம்பர்ல உங்களுக்கு தொலைபேசி மூலியமாவே தீர்வு சொல்லப்படும். நேரடியாக வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் எந்த முறையில இருந்தாலும் ஜீவநாடி தீர்வு வந்து தொலைபேசி மூலியமா கேட்டு தீர்வு பெற்றுக்கலாம். அது வழிமுறையும் தீர்வுகளும் சொல்லப்படும் உங்களுக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அருள்வாக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க, அம்மா நேரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்களும் வந்திருக்கிறோம், பயன்பெற்று இருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து உங்க ஆலயத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம். அப்பனா உங்க ஆலயம் எங்க இருக்கு அப்படின்றத மக்களுக்கு உங்கள் வாயாலே சொல்லிடுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம்.
நம்ம ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா tindivanamத்துல ஹவுசிங் போர்டுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர், tindivanamத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்குது. tindivanam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்குது. அங்க ஹவுசிங் போர்டுக்கு முன்னாடியே வந்து ஸ்டாப்ல இறங்கிட்டு இந்த காளி கோயில் அப்படின்னு கேட்டாலோ பராசக்தி கோயில்னு கேட்டாலோ மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து பத்து ரூபாய் தான் ஷேர் ஆட்டோ. அதை நீங்க தாராளமா வந்து இறங்கிக்கலாம். நம்ம வழி கேட்டு ஆலயத்துக்கு வந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோயில் எண்ணு வந்து கொடுத்துருக்கோம், seven zero one zero eight six three one two eight. இந்த நம்பருக்கு நீங்க கோயில் நம்பர் தொடர்பு பண்ணீங்கன்னா, இந்த கோயில் எண்ணுல இருந்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்க கோயில் எண்ணு சம்பந்தப்பட்டவங்க கோயில் நிர்வாகத்துல ஆளு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு வழிமுறையும் என்ன வழிகாட்டுதலும் கண்டிப்பா கொடுக்கப்படும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அருள்வாக்கு கேட்கறவங்க நேரா வந்து கோயில்ல பாத்துப்பாங்க. இப்போ வந்து ஜீவநாடி மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்பெசிபிக்கா ஏதாவது நம்பர் வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா சொல்லிடுங்க.
இந்த நம்பர் தான், இதே ஆலய நம்பர் தான் வச்சிருக்கோம், வேற தனிப்பட்ட நம்பர் கிடையாது. Seven zero one zero eight six three one two eight இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கனாலே போதும். நம்ம வந்து மக்களை வந்து எல்லாருமே அந்த உங்களுக்கு தெளிவான விளக்கமும் எப்ப நீங்க இந்த ஜீவநாடி படிக்கப்படும் அப்படின்ற சொல்றதும் எந்த முறையில எப்படி படிக்கணும் அப்படின்ற சில வழிமுறை இருக்குது, அந்த வழிமுறையும் சொல்லுவோம். நீங்க எப்ப கால் பண்ணணும், உங்களுக்கு என்ன நேரத்துல வந்து அந்த நேரத்து குறிப்பிட்ட நேரத்துல உங்களுக்கு அம்பாள்கிட்ட பிரசன்னம் பார்த்து சொல்லுவோம். இந்த நேரத்துல தான் படிப்போம், இந்த நேரத்துல கால் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல உங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து ரீடிங்கை வாசிச்சு கொடுத்துருவோம், என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம், என்ன பிரச்சனை தீர்வு சொல்லிடுவோம்.
சாமி, உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி நீங்க வந்து இந்த ஆன்மீக தகவல்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மறக்காம பாக்குற ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக தான் நாங்க வீடியோ வந்து தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்மீக தகவல்களை கடவுளோட உத்தரவின் பேரில நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக தகவல்களை, அரிதான தகவல்களை தேடி தேடி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம Dhanasekar official YouTube channel subscribe பண்ணுங்க. சாமி, நாங்க போயிட்டு வரோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக.